இதுக்கு நேராக போடணும், இந்த தூரில் போடு.
இதுக்கு இதுலையா?
ஏ எழுதிருப்பாமே, ரெடியா ரெடியா போடுறா போடுறா. அப்படி ரோஸ் கலரா. அரிசியோட மகிமை தெரியுதா? அப்போ ரெண்டு சிப்பு அரிசி வாங்கிட்டு வரணும் இனிமே.
ம்
போட போடாதே வர ஐயா. ரெண்டே காட்டுறல, ரெண்டே தானே இருக்கேன்.
ம் ம்
இப்போ போடுறா போடுறா. ஆர் ஸ்குவாட் ஃபஸ்ட்டு ஸ்லேப்பிங்க. மாத்தா போடுவா. நல்லா கண்டை நறுக்குன்னு பிடிச்ச கண்டை
எட்டு கண்ட
மணி நல்ல வேட்டை. ஆ மணி முகத்தில் தான் சிரிப்பு வருது.
கத்தி.
ஒரு போட்டு டக்கு டக்குன்னு. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து திருப்புவனத்துக்கு வந்திருக்கோம். நேற்று வந்தோம், இன்றைக்கி தொடர்ச்சியாக வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஏஆர் ஸ்குவாடு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கல்லில் தங்கிட்டு இறங்கி போகிறோம். இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி கும்பிட்டுக்கிறோம் எல்லாரும். தாய் தகப்பன்ட்ட வெற்றியோட தொடங்குவோம் இன்னைக்கு நாளை. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளால் உள்ளே இறங்கி போயிட்டுருக்காங்க. நம்மளாம் இறங்கி போவோம் வாங்க. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்து நேற்று வந்து பாதியில் உள்ளே வந்துட்டோம். ஏன்னா முள்ளுச்செடிக்குள்ள ரொம்ப பாதை ஒன்றும் தெரியல. ஏஆர் ஸ்குவாட் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருந்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நாலு மணி முள்ளுக்குள்ளே பொத்துதே வரணும். நம்ம வந்து ஆபத்தான பாதை தான், பார்த்து கவனம் வரணும். ஸ்குவாட் பேக்காம நல்லா காட்டுறேருங்க. வாடா வாடா வாடா. ஏஆர் ஸ்குவாட் மாதிரி பாதை. என்னடா ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. நம்ம நேற்று போட்ட இடத்துக்கே வந்துட்டோம். அன்றைக்கி நம்மகிட்ட குழுவேன் வாங்க போய் அம்மா கும்பிட்டு இங்கே போடுவோம். ஆத்தா ஆத்தா நல்லா கடிச்சிட்டே போச்சு. விடு போட்டோம் கடிச்சிட்டு போட்டு விடு பார்த்துக்குறோம்.
ம்
நல்லா போட்டு இப்போ போடுறா போடுறா. ஆர் ஸ்குவாட் ஃபஸ்ட்டு ஸ்லேப்பிங்க. மாத்தா போடுவா. நல்லா கண்டை நறுக்குன்னு பிடிச்ச கண்டை
எட்டு கண்ட
மணி நல்ல வேட்டை. ஆ மணி முகத்தில் தான் சிரிப்பு வருது.
கத்தி.
ஒரு போட்டு டக்கு டக்குன்னு போ. இதுக்கு நேராக போடுங்க, இந்த தூரில் போடு.
இதுக்கு இதுலையா?
ஏ எழுதிருப்பாமே, ரெடியா ரெடியா போடுறா போடுறா. அப்படி ரோஸ் கலரா அரிசியோட மகிமை தெரியுதா? அப்போ ரெண்டு சிப்பு அரிசி வாங்கிட்டு வரணும் இனிமே.
ம்
போட போடாதே வர ஐயா. ரெண்டே காட்டுறல, ரெண்டே தானே இருக்கேன்.
ம் ம்
ம் போட்டுக்கலோ. நீ வேற உள்ளே போட்டு இதையும் மாட்டி விட்டு நம்ம பொழப்பு ரொம்ப அந்த சந்தையா போயிரு குமாரு.
அதுதான் பயமாயிருச்சு இப்போ எனக்கு. ஆட்டோ போகிறா அப்படின்னு
நம்ம பொழப்பு அந்த சந்தையா. நீ இனிமேல் எங்கனக்குள்ளேயே போடு, திறந்து மாட்டாம கிடக்கு. தம்பி எனக்குள்ள ஆழம் லைட்டாக ஏற்றிட்டே போடு. நான் தரை கண்ட தரையில தான் கிடக்கு. இதை போட்டு வச்சிருப்பேன். அடிக்க ஓடி போயிருதேப்பா. ஏய் மீன்றா, பெருசா பெருசு தூர் அப்படியே கிடந்துருக்கும் போல.
முள்ளில் மாட்டிக்கிச்சு.
ஏய் போடுறா. ஏய் பார்த்து முள்ளு ஊத்துறா. நீ ரெடியாரா போடுறாத போடுறா. ஆ சரிண்டா.
ஏய் கோத்தால முள் மாட்டிக்கிச்சா? கண்டா முள்ளுங்க மாட்டிக்கிச்சா?
ஒட்டா சரா ஏன் முள்ளு கையில் குத்திச்சுடா.
இங்கே
அடா பாவி, நல்லா கண்டடா. கிடைக்குதா?
மாத்தா சுத்துறா வர்றா.
மூணு பதமே பார்க்குறா களி, ஒரு பதப்பில் கிடைக்குது. டேய் என்னடா என்னடா. ஏய் ஹே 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 மணி என்ன செதற வராடா.
என்னன்னு
வடிச்சேன் மீன் வடிச்சேன். பத்து கிலோமீட்டர் குறையா இருந்தாங்க. ஆமாம்
அவ்வளோதாடா. என்னடா என்னடா
இல்லைடா மணி. அக்கா அக்கா ஹேர் ஸ்கோர் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஸ்லேப்பி. வீட்டுக்கு கிளம்பலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி போட்டாச்சு. இதில் புழு மஞ்சள் பால் புழு போடுதில் பால் புழுக்கு தான் கடிக்குது.
அந்த புள்ள போகணும். ஆள் பிள்ளை அவ்வளோதான் இல்லை. இல்லடா
இல்லடா தம்பி பெருசா. ஆ
ராதா.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிடிச்ச மீனே இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்க. மணி ரெண்டு மணி ஆச்சு. ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா வெயில் ஒவ்வொரு தாக்கத்தின் காரணமாக மீன் இன்னும் கொஞ்ச நேரம் கடிக்காமல் இருக்குது. பொழுதாயிரும். வா ஓமிட்டு துணி சுக்கி வைக்கணும்ல. சே இதில் மீன் பிடிச்சிக்கலாம்டா மணி. யார் ஸ்குவாட் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டான். பிடிச்ச மீன் அடுத்து மணி உள்ளே வைக்க போகிறாரு. ஏய் உருவா மீன்லாம் பிடிச்சிக்கூடாது. டேய் எப்பட்றா எதிர விட்டுருக்கான்டா. பெரிய பெரிய சிலேபிலாம் பிடிச்சிருக்கானே. நேற்று உள்ள தம்பி பிடிச்ச மீன் உள்ள வச்சாச்சா. நாங்கள் யாருக்கா வீட்டுக்கு போவோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள கண்டுருங்க. ஹாப்பி நியூ இயருங்க. விஷயம் ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அடுத்து.
லாஸ்ட்டுக்கெல்லாம் தோல்வியாக முடிஞ்சிருக்காங்க.